அத்தியாயம் 66. வசதியாக சாய்ந்து அமர்ந்த விக்கிராந்த் பிரியாவின் டைரியை புரட்டி புரட்டி பார்த்துக் கொண்டிருந்தான். பிரியா பல பக்கங்களில் என்னென்னவோ எழுதி வைத்திருந்தாள். அதை படிக்கும் ஆர்வம் அவனுக்குள் அலைமோதியது. ஆனால் அது சரியா என்ற கேள்வி ஒன்று எழுந்து அவனை தயங்க வைத்தது. அவனுக்கு டைரி பற்றி சொல்லி ஐடியா கொடுத்த சாதனா அதை தவறாக நினைக்கவில்லை. டைரியை தேடி கையில் எடுத்த வரையில் அவனுக்குமே கூட தயக்கமில்லை. இப்போது பிரியாவின் அனுமதி இல்லாமல் படிக்கலாமா என கேள்வி வந்திருந்தது. இலக்கில்லாமல் புரட்டிக்கொண்டே இருந்தவனுக்கு சட்டென்று ஒன்று தோன்றியது. அவன் அந்த டைரியை தேடி கையில் எடுத்தபோது அவனின் அம்மாவும் பக்கத்தில்தான் இருந்தார்கள். பிரியாவின் அறை, பிரியாவின் பொருட்கள் என்றெல்லாம் கண்டித்த அம்மா, டைரியை எடுக்காதே என்று அவனிடம் சொல்லவில்லை. அம்மாவிற்கு அது என்ன டைரி என்று தெரியாது என்று வைத்துக் கொண்டாலும் கூட, என்ன, ஏன் என்றெல்லாம் கூட அவர்கள் கேட்கவில்லையே. விக்கிராந்திற்கு புது தெம்பு ஏற்பட்டது. பிரியாவின் பொருளை அவன் எடுப்பது தவறென்று அம்மாவும் நினைக்கவில்லை. அவனுக்கு தெரிந்து எதிலேயுமே பெர்ஃபெக்ட் ஆக இருப்பவர்கள் அவனின் அம்மா. அம்மாவின் அப்ரூவல் இருக்கிறது என்றால் இது தவறில்லை தான். பிரியாவிடம் சொல்லிவிடலாம். அவள் கோபப்பட மாட்டாள் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. அதற்கு மேல் ஆர்வத்தை கட்டுப்படுத்த இயலாமல் முதல் பக்கத்தை திறந்து படித்தான். அதன் பிறகு வேலை நேரம் தவிர முழு நேரமும் பிரியாவின் எழுத்துக்களைப் படித்தே அன்றைய பகல் மற்றும் மாலை பொழுது அவனுக்கு சென்றது. அதை படிக்க படிக்க அவனின் மனம் கனிந்தது. மனைவியின் மீது பரிவு பெருகியது. பிரியா மற்றவர்களைப் போல அவள் வாழ்வில் நடந்த விஷயங்களை எழுதி இருக்கவில்லை. பெரும்பாலும் அவளை கவர்ந்த, அவள் ரசித்த, அவளை பாதித்த விபரங்களை எழுதியிருந்தாள். பார்க் பெஞ்சில் ஜோடியாக அமர்ந்து இளநீர் குடித்துக் கொண்டிருந்த முதிய தம்பதியர், அவளை பார்த்து டாட்டா காட்டி சிரித்த குழந்தை, காலை நேர பனியில் நனைந்து மலர்ந்த மொட்டு, இப்படி எத்தனையோ. பார்க்கிங்கில் இருக்கும் நாய் குட்டிகளைப் பற்றியும் எழுதியிருந்தவள், அங்கே அவள் சந்தித்த விக்கிராந்த் பற்றியும் எழுதியிருந்தாள். மீசை இல்லாத முகம் என அவள் சொல்லி இருந்தது அவனின் புருவங்களை ஏற வைத்தது. அதேபோல அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவளுக்கு பிடித்த விஷயங்களையும் ஆங்காங்கே சிதறலாக எழுதி வைத்திருந்தாள். அனைத்தையும் படித்த விக்கிராந்தின் மனதில் அன்பு பொங்கியது. பிரியாவின் ஆசைகள், விருப்பங்கள் அனைத்தையும் ஒன்றாக ஒரே நாளில் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆர்வம் அவனுக்குள் எழுந்தது. அது சாத்தியமில்லை என்பது புரிந்தாலும், முடிந்த அளவில் அவளுக்காக எல்லாம் செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. அவள் விரும்புவது எல்லாம் அன்பும் அக்கறையும் தான். அதை அவள் மீது காதல் மழையாக பொழிய அவனால் முடியும். பிரியாவின் பிறந்தநாளுக்கு 2 நாட்கள்தான் இருக்கிறது. அதற்கு ஸ்பெஷலாக ஏதாவது செய்யலாம். ஆனால் அம்மா, அப்பா, வர்ஷா எல்லோருமே வீட்டில் இருக்கிறார்களே. வர்ஷாவிற்காவது நைட் ஷிஃப்ட். அட்ஜஸ்ட் செய்து கொள்ளலாம். அம்மா, அப்பாவை என்ன சொல்லி வீட்டிலிருந்து கிளப்புவது? இப்படி நினைக்கலாமா என்று எழுந்த கேள்வியை, அம்மா, அப்பாவிற்கு எல்லாம் புரியும் என்ற பதில் சமாதானப்படுத்தியது. எப்படி பிரியாவின் பிறந்தநாளை அவளுடன் தனியே செலவிடுவது என்று யோசிக்கத் தொடங்கினான் விக்கிராந்த். பிரியாவின் டைரியிலேயே அவனின் மனம் லயித்திருந்ததாலோ என்னவோ, எவ்வளவு யோசித்தும் ஒரு ஐடியாவும் அவனுக்கு வரவில்லை. மண்டைக்காய் யோசனையுடனே அமர்ந்திருந்தான்.
விக்கிராந்திற்காக வைத்திருந்த பால் டம்பளர் மேஜை மீதே இருப்பதை கவனித்த ராஜம் அதை கையில் எடுத்துக்கொண்டு நடந்தாள். பிரியா அவளின் அறையில் இருக்கும் ஜன்னல் வழி இருட்டை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது ராஜமின் கண்ணில் படவும் ஏதோ தோன்ற, பிரியா, விக்கி பால் குடிக்காம தூங்கப் போயிட்டான், இந்த பாலை கொடுத்துட்டு வாயேன் என அவளை அழைத்து சொன்னாள். பிரியா தயக்கத்துடன் நின்றாள். போயிட்டு வா பிரியா. ராஜம் மீண்டும் சொல்லவும் ராஜமின் அருகே வந்து அவளின் கையிலிருந்த டம்ப்ளரை வாங்கினாள் பிரியா. ராஜம் ஒரு புன்னகையை நன்றியாக கொடுத்துவிட்டு சமையலறை நோக்கி சென்றாள். தயக்கத்துடன் கால்கள் பின்ன கணவனின் அறையை அடைந்தாள் பிரியா. மெல்ல அவனின் அறை கதவை தட்டினாள். கதவு திறந்திருக்கும்மா வாங்க என உள்ளிருந்தே குரல் கொடுத்தான் விக்கிராந்த். தடுமாற்றத்துடன் நான் பிரியா, அம்மா பால் கொடுத்தாங்க என மெல்ல சொன்னாள் பிரியா. உனக்கும் கதவு திறந்தேதான் இருக்கு டார்லிங் என உற்சாகத்துடன் உடனே விக்கிராந்திடம் இருந்து பதில் வந்தது. தயக்கத்துடன் சாத்தியிருந்த கதவுகளில் ஒன்றை தள்ளி திறந்தவள் ஒரு அடி அறையின் உள்ளே வைத்தாள். அதற்கு பின்பே அந்த அறையின் நடுவே நின்று அவளுக்காக பிரத்தியேக புன்சிரிப்பை சிந்திக் கொண்டிருந்த கணவனை பார்த்தாள். மீண்டும் தயக்கம் தோன்ற இந்தாங்க பால் என்றாள். நீயே வந்து கொடு. ப்ளீஸ். ஓகே சரி. நானே வரேன். கதவருகே சென்ற விக்கிராந்த் பிரியா நீட்டிய டம்ப்ளரை வாங்காமல் அவளையே விழுங்கி விடுபவன் போல ஒரு பார்வை பார்த்தான். திருமணத்திற்கு பின் இருவருக்கும் ஏற்பட்டிருக்கும் முதல் அந்நியோன்யமான தனிமை என்பதால் பிரியா திக்கி திணறினாள். விக்கிராந்த் பொதுவாக பார்க்கும் குறுகுறு பார்வையே அவளை என்ன எல்லாமோ செய்யும். இப்போது அவனிடம் தெரிந்த எக்ஸ்ட்ரா உரிமையான பார்வை இன்னும் எக்ஸ்ட்ராவாக அவளை என்னவோ செய்தது. இந்த களேபரத்துக்கு நடுவே மாலை அவள் பள்ளியிலிருந்து திரும்பியதில் இருந்தே அவனின் பார்வை இப்படி வித்தியாசமாக தான் இருக்கிறது என்ற எண்ணமும் அவளினுள் தோன்றியது. ஆனால் விக்கிராந்தின் இமைக்காத காதல் பார்வைக்கு முன் அந்த எண்ணம் தோன்றிய உடனேயே இருந்த இடம் தெரியாமல் காணாமலும் போனது. பிரியாவின் தவிப்பை ரசித்தபடி டம்ப்ளரை வாங்கிய விக்கிராந்த் thanks என்றான் மென்மையாக. மம். விட்டால் போதுமென பிரியா திரும்ப முயற்சிக்க அவள் நகர முடியாதது போல மூடியிருந்த மற்றொரு பாதி கதவின் மீது இடது கையை வைத்து அவளை சிறை பிடித்தான் விக்கிராந்த். என்ன செய்வதென்று புரியாமல் அவள் குழப்பத்துடன் விழிக்கவும் அவனின் கண்கள் அவளின் முகத்தை வண்டாக மொய்த்தது. அவளின் முகத்தில் பயம் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டவன் முதல் முதலா நம்ம ரூமுக்குள்ள வந்திருக்க சும்மா போனா எப்படி என்றான் காதலுடன். பிரியா அவனின் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் பார்வையை தழைத்துக் கொள்ள. அவளின் முகத்தில் தெரிந்த வெட்கத்தினால் விக்கிராந்தின் காதல் இதயம் பல துடிப்புகளை ஸ்கிப் செய்து துடித்தது. இது என் செல்லத்துக்கு செல்லமா நான் தரது என்றபடி குனிந்து பிரியாவின் கன்னத்தில் மென்மையாக முத்தமிட்டான் விக்கிராந்த். அவனின் உதடுகள் பட்டதால் அவளிடம் ஏற்பட்ட சிலிர்ப்பை உணர்ந்ததும் அவனின் உதடுகள் மீண்டும் அழுத்தமாக அவளின் கன்னத்தில் பதிந்தது. பிரியாவிற்கு எதுவும் புரியவில்லை. ஒருவிதமான மயக்கம் ஏற்பட்டது. விக்கிராந்தின் அருகாமையில் அவளுக்கு தலை சுற்றிப் போவது எப்போதும் நடப்பது தான். அவன் பக்கத்தில் வரும் போதெல்லாம் அவளிடம் ரசாயன மாற்றங்கள் ஏற்படுவதும் அவளுக்கு இப்போது பரிச்சயமாகிப் போயிருந்தது. ஆனால் இந்த அந்நியோன்யமான அருகாமை அவள் இதுவரை உணர்ந்தே ராத பல ரகமான மெல்லிய உணர்வுகளை ஆசைகளை அவளுக்குள்ளும் ஏற்படுத்தியது.
கணவனை விலக்கவோ அவனை விட்டு விலகவோ அவளுக்கு மனம் வரவில்லை. அவனின் அருகிலேயே இருக்க வேண்டும் என்ற விருப்பம்தான் ஏற்பட்டது. கணவனின் காதல் மந்திரத்தில் கட்டுண்டு அவள் இருக்க, பிரியா தூங்கலாமா? ராஜமின் குரல் தூரத்தில் இருந்து கேட்டது. சட்டென அவர்கள் இருவரின் காதல் மந்திர வலை உடைய கணவனை தள்ளிவிட்டு சென்றாள் அவள்.